தமிழகம் முழுவதும் இளம் தலைமுறையினருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தரும் முயற்சியில் இறங்கும் அடிஷா நிறுவனம் தனது சேவைகளை விரிவுபடுத்த உள்ளதாக நிறுவனத்தின் தலைவர் மணிகண்டன் கோவையில் தெரிவித்துள்ளார். கோவை மாநகரில் வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து முன்னணி ரியல் எஸ்டேட் நிறுவனம் என்ற பெயரை குறுகிய காலத்தில் பெற்றுள்ள அடிஷா நிறுவனம் தனது கிளையை தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்த உள்ளது. நிறுவனத்தின் பிராண்ட் அம்பாசிடர் அறிமுக விழா நிகழ்ச்சியும் நிறுவனத்தின் புதிய திட்டங்கள் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியும் கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய அடிஷா லேண்ட் டெவலப்பர்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் நிறுவனர் மணிகண்டன் கூறும்போது, கோவை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் அடிஷா நிறுவனம் வேகமாக வளர்ந்து வரக்கூடிய நிறுவனமாக உள்ளது. இந்த நிறுவனத்தின் பிராண்ட் அம்பாசிடராக பிரபல திரைப்பட நடிகை த்ரிஷா உள்ளதாகவும் அவருடன் அடிஷா நிறுவனத்தின் விளம்பரங்கள் பொதுமக்களுக்கு இனி சென்றடையும் எனவும் கூறினார். ரியல் எஸ்டேட் துறையில் வெளிப்படைத்தன்மை என்பது முழுக்க முழுக்க தேவை என்பதை வாடிக்கையாளர்களுக்கு முழு வீச்சில் பூர்த்தி செய்ததால் அடிஷா நிறுவனம் உயர்ந்த இடத்தை அடைந்துள்ளது எனவும் தெரிவித்தார். கோவை மாநகர் பகுதியில் தற்பொழுது இருநூற்றி ஐம்பது பணியாளர்களுடன் பல்வேறு பகுதிகளில் வீட்டு மனைகள், வில்லாக்கள், அடுக்குமாடி குடியிருப்புகளை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி வரும் இந்த நிறுவனம் வரும் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தர உள்ளதாக தெரிவித்தார். குறிப்பாக திருச்சி, மதுரை, திருநெல்வேலி உள்ளிட்ட பகுதிகளில் தங்களது கிளைகளை விரிவாக்க உள்ளதாக தெரிவித்தார். தற்போது கோவையில் நீலாம்பூர், பிச்சனூர், காளப்பட்டி, சூலூர், கோவை புத்தூர் ஆகிய பகுதிகளில் வீட்டுமனைகள் விற்பனைக்கு தயார் நிலையில் உள்ளது. அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஆயிரம் கோடி வருவாயை ஈட்டும் இலக்கை நிர்ணயித்து அடுத்த பத்து ஆண்டுகளில் இந்திய பங்கு சந்தையில் பங்குகளை வெளியிடும் நிறுவனமாக உருவாகும் என நம்புவதாக அவர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.